ராகு அப்படின்னாவே ஒரு இருள் கிரகம். ராகுவோட ஒரு 8 டிகிரிக்குள்ளே 9 டிகிரிக்குள்ளே இணையும் கிரகங்கள் ஒரு ஜாதகருக்கு கொடுக்க வேண்டிய தன்னுடைய காரகத்துவத்தை முழுவதுமாக இழக்கும். அதே போல் அந்த ராகு ஒரு பாவகத்துக்குள்ளே நுழையும் பொழுது அந்த பாவகம் முழுமையாக பாதிக்கப்படும். இது கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். ராகு இருட்டு கிரகம். அந்த ராகு இருக்கும் பிறந்த ஜாத அமைப்பின்படி இருக்கும் நிலையை பொறுத்து சுபராகுவா நிற்கும் பாவகம் என்ன, இல்லை சனியினுடைய பார்வை சனியினுடைய இணைவு இருந்தால் ஒரு சில அந்த இணையும் பாவகத்தை பொறுத்து ஒரு கடுமையான பலன்கள் இருக்கும். பொதுவாக ராகுவோட இணைஞ்ச கிரகம் தன்னுடைய காரகத்துவத்தை இழக்கும். ராகு கடந்து செல்லும் பாவகம் முழுவதுமாக பாதிக்கப்படும். சரி, அப்போது கோச்சாரத்தில் ராகு தன்னுடைய காரகத்துவத்தை கொடுக்குமா கொடுக்காதா? ராகுவுக்கு காரகத்துவங்கள் செயல்படுத்தப்படுமா செயல்படுத்தப்படாதா? நம்ம ஒரு விளக்கமாக பார்த்துட்டோம்னா, அதாவது இதுதான் திரையில் வர்ற அந்த ஒரு கோச்சாரத்தில் ராகுவுக்கு அதனுடைய சொந்த காரகத்துவத்தை செய்யுமா, அதுக்கு இருக்குதா அப்படிங்கிறத ஒரு சில ஆய்வுகளுக்கு பிறகு ஏதோ பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த ஒரு சின்ன அறிவுனால ஒரு ஆக்கப்பூர்வமாக அனுபவித்து தெரிந்து கொண்டது. இதில் பார்த்தீங்கன்னா சிம்ம லக்கணம், துலா ராசி, ராசிக்கு 8இல் ராகு, அதாவது கோச்சார ராகு. கோச்சாரத்தில் ராகு ராசிக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். லக்கணத்துக்கு அது 10ஆம் இடமாக வருகிறது. அது சுக்கிரனின் வீடு. நம்ம மெயின் தெரிஞ்சிக்க வேண்டியது, ராகு 8ஆம் பாவத்துக்குள்ளே கடந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன செய்யணும்? ராகுவுக்கு காரகத்துவங்கள் இருக்குன்னா ராகுனுடைய காரகத்துவங்கள் அந்த இடத்துல பெருசாக கொடுத்து அந்த ஜாதகனை பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்க வேண்டிய அமைப்பு. அது எந்த அளவுக்கு உருவாக்குதுங்கிறது பிறந்த ஜாதகத்தில் ராகு இருக்கும் நிலையை பொறுத்து. ஆனால் நடக்கும் அந்த பாவகம் ஒரு கடுமையான கெடுபலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த ராகு கடக்கும் அந்த குறிப்பிட்ட மாதங்கள், அதாவது லக்கண புள்ளிக்கு அந்த ராகு கடக்கக்கூடிய அந்த புள்ளி வரும் பொழுது ஒரு தோராயமாக 2 மாதம் ஒரு கடுமையான பலன்கள் நடக்கும் ராகு இருக்கும் நிலையை பொறுத்து சுய ஜாதகத்தில். சரி, அப்போது இங்கே என்ன நடந்திருக்கும்? ராகுக்கள் காரகத்துவங்கள் இருந்திருந்தால், அதாவது ராகுனுடைய இந்த ரசாயன பொருட்கள் விற்பனை செய்கிறதுல ஒரு பிரச்சனை கொடுக்கலாம். மின்னணுவியல் துறை, அதே மாதிரி தொழுநோய், மருத்துவம், பாம்பு பண்ணை, பாம்பாட்டி, ஒற்றப்பணி, வெளிநாட்டு வர்த்தகம், வெடிகுண்டு செய்தல், சிறைச்சாலையில் பணி செய்கிறது, மாந்திரீகம் செய்கிறது, கள்ளக்கடத்தல் பண்ணுறது, சினிமா தொழில், அடிமை தொழில், இப்படி நம்ம பார்த்தோம்னா ராகுனுடைய காரகத்துவங்கள். அதே மாதிரி பழைய பொருட்களை விற்பனை பண்ணுறது, சட்டத்துக்கு புறம்பான தொழிலை செய்கிறது, பில்லி சூனியம், அடுத்தவங்களுக்கு வந்து துஷ்டத்துக்கு பிரயோகம் பண்ணுறது, விபச்சாரம் செய்தல், இதெல்லாம் வந்து ராகுவனுடைய தொழில் காரகத்துவத்தில் அடங்கும். இதெல்லாம் அந்த இடத்துல செய்யுமா கோச்சாரத்தில்? இது அனுபவித்து தெரிந்து கொண்டது தான். ராசிக்கு 8இல் ராகு. ராகுனுடைய காரகத்துவங்கள் எதுவுமே அந்த 18 மாதங்கள் எதுவுமே நடக்கலை. மேலே சம்பந்தப்பட்ட ராகுவின் தொழிலாகட்டும், ராகத்தினுடைய காரகத்துவங்களாகட்டும், எதுவுமே ராகுவுக்கு காரகத்துவங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அனைத்தும், மேலே சொன்ன அனைத்தும் ராகுவுக்கு சம்பந்தப்பட்ட சொல்லப்பட்டது தான். ஆனால் கோச்சாரத்தில் ராகு இது எல்லாம் எதுவுமே செஞ்சுதானா இது வழியில் எதுவுமே நடக்கலை. மூணே மூணு விஷயந்தான். ராசிக்கு 8ஆம் ஆதிபத்தியம், லக்கணத்துக்கு 10ஆம் ஆதிபத்தியம், 10ஆம் அதிபதியின் காரகத்துவம், இது மூன்று தான் அந்த ராகு செயல்படுத்தியது. ராகுவினுடைய காரகத்துவங்கள் அங்கே செயல்படுத்தப்படவில்லை. ராகுவுக்கு காரகத்துவங்கள் இப்படி இருக்குதா அப்படிங்கிறதே நமக்கு பயம் வந்து வரும் பொழுது ஒரு சில புக்கில் படிக்கிறோம், எல்லாம் படிக்கிறோம், எவ்வளவோ அந்த ராகுனுடைய தொழில் காரகத்துவத்தில் எவ்வளோ கொடுக்கறது, இதெல்லாம் நமக்கு வந்து இப்படிலாம் வரப்போகுதா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தில் இருக்கும் பொழுது தான் ராகுவினுடைய காரகத்துவங்களில் எந்த செயல்பாடுகளும் அங்கே நடக்கலை. நடந்தது என்ன? அதாவது சந்திரனுக்கு, அதாவது சந்திரங்கிறதா சந்திரன்ன்றதா ராசி, ராசிக்கு 8ஆம் பாவகம், 8ஆம் ஆதிபத்தியம் என்ன சொல்லுது? வம்பு, வழக்கு, கண்டம், அசிங்கம், கேவலம், விபத்து, மேலிருந்து கீழே விழுதல், இது எல்லாம் 8ஆம் பாவகத்தினுடைய அதாவது சுப ஆதிபத்தியம் இல்லை, 8ஆம் இடத்தினுடைய பொதுவான காரகத்துவங்கள். ராகு தனித்த ராகு அங்கே செல்லும் பொழுது இதில் ஏதோ ஒரு வழியில் நமக்கு பிரச்சனை வரப்போகுது, ராகு அதிலிருந்து தான் கொடுக்க போகிறார் அப்படின்னு முதல்ல நமக்கு தெரியாது. ராகுவினுடைய காரகத்துவங்களில் மேலே சொன்ன நம்ம செய்கிற வேலையில் இந்தந்த மாதிரி பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிறத யோசிப்போம். ஆனால் ராகு தன்னுடைய காரகத்துவத்தை அங்கே செயல்படுத்துறது இல்லை. 8ஆம் இடத்துடைய ஆதிபத்தியம் செயல்படுத்தும். வம்பு வழக்கு கண்ட அசிங்கம் கேவலம், மேலிருந்து கீழே விழுவுதல், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏதோ ஒன்று அந்த ராகு செய்ய போகுது. அது எங்கே இருந்து செய்யும் அப்படிங்கிறது லக்கணத்துக்கு 10ஆம் பாவகம், அது தொழில் ஸ்தானமாக வரும். லக்கணத்துக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், ராசிக்கு அது 8ஆம் பாவகம். அப்போது 8ஆம் பாவக ஆதிபத்தியத்தையும் லக்கணப்படி 10ஆம் பாவக ஆதிபத்தியத்தின் வழியாக அந்த 10ஆம் பாவகத்தினுடைய அதிபதியான சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களை அந்த ராகு செய்கிறது. இதுதான் ஒரு ஆய்வில் ரொம்ப ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் நம்ம வந்து அதாவது ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அப்போது பொதுவாக கோச்சாரத்தில் அதாவது ஒரு ராகு தன்னுடைய காரகத்துவங்களை செய்கிறது இல்லை. அந்த வீட்டின் அதிபதியைப் போல அந்த பாவகம் லக்கணத்துக்கு எத்தனாம் பாவமாக வருகிறது, அந்த பாவக ஆதிபத்தியம் ராசிக்கு 8ஆம் பாவக ஆதிபத்தியம், லக்கணம் ராசி அந்த பாவகத்தினுடைய அதிபதி, இது மூன்றையும் தான் கவர்ந்து அந்த ராகு செய்யுது. அப்போ என்ன நடந்திருக்கும்? வம்பு வழக்கு கண்டம் ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு போகுது. துலா ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு, வம்பு வழக்கு கண்ட அசிங்கம் வரப்போகுது. எங்கிருந்து வரப்போகுது? அது 10ஆம் பாவகம் லக்கணத்துக்கு. அப்போ தொழில் ரீதியாக நாம் என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த தொழில் ரீதியாக நமக்கு வம்பு வழக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஆஃபீஸ் ஆகட்டும் இல்லை ஒரு வாகனமாகட்டும், சுக்கிரன் சம்பந்தப்பட்ட அனைத்தும் தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்து கொண்டிருக்கும் வகையில் நமக்கு பிரச்சனை வரப்போகுது. அதுதான் அந்த ராகு அங்கே கொடுக்கறது. ராசிக்கு 8ஆம் பாவகம் வம்பு வழக்குன்றதை குறிக்கக்கூடியது. அது எங்கே இருந்து வரும்? தொழில் ஸ்தானம். லக்கணத்துக்கு அது தொழில் ஸ்தானம். அப்போ நம்ம செய்கிற தொழிலில் பிரச்சனை வரப்போகுது. அந்த பிரச்சனை, அந்த 10ஆம் பாவ தொழில்கள் என்ன? சுக்கிரனுடைய தொழில்களை தான் அங்கே இருக்க முடியும். 10ஆம் பாவகம் சுக்கிரனுடையது. வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட வாகனம் அதாவது சுக்கிரனுடைய எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, என்ன வேலை, அந்த சுக்கிரன் இணையும் நிலையை பொறுத்து எந்த அதிபதி 6ஆம் இடத்த அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார், இல்லை எந்த அதிபதியோடு சேர்ந்திருக்கிறார் என்பதை பொறுத்து, சனியோடு சேர்ந்திருக்காரா, புதனோட சேர்ந்திருக்காரா, யாரோட சேர்ந்திருக்காங்கிறத பொறுத்து தொழில்கள் இருக்கும். ஆனால் சுக்கிரனுடைய தொழில்கள் தான் இருக்கும். அப்போது ராகு அந்த இடத்துல இழுத்து செய்கிறது, அந்த பாவத்தில் உள்ள நுழைஞ்சோன்னையே பிரச்சனையை கொடுக்குது அப்படின்னா மொத்தம் 9 பாதங்கள். லக்கணம் எத்தனை புள்ளியில் நிற்கிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த 10ஆம் பாவத்தினுடைய அந்த ராகு கடக்கும் பொழுது ஒரு ஒரு நட்சத்திர பிறந்தவர்களுக்கும் நடக்கும். ராகு செய்கிறது அங்கே என்ன? வம்பு வழக்கை கொடுக்கணும், தொழில் ரீதியாக கொடுக்கணும், சுக்கிரனுடைய காரகத்துவத்தை கொடுக்கணும். இதுதான் கோச்சார ராகு அங்கே செஞ்ச வேலை. வேறு அதனுடைய ராகுனுடைய சொந்த காரகத்துவங்கள் அப்படின்னு சொல்கிறக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அப்போ நடக்கலை. நடந்தது இதுதான்.
அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தை அந்த சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும் ராகு செஞ்சது. அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ராகுவினுடைய பிறந்த ஜாதக அமைப்பை பொறுத்தது, சுப பாவத்துவத்தை பொறுத்தது, சுபகிரக தொடர்பு பாவகிரக தொடர்பை பொறுத்து அந்த ராகு நவாம்சத்தில் என்ன நிலையில் இருக்கிறது என்பதை பார்த்து ஒரு சுபரின் ஆதிபத்தியமாக பாவ ஆதிபத்தியமாக அந்த பாவர்கள் வந்து பிறந்த ஜாதகத்தில் ஒரு சுபநிலையில் இருக்கிறார்களா என்பதை பொறுத்து அந்த ராகுவினுடைய அந்த கஷ்டமான பலன்களா இல்லை எத்தனை சதவீதம் நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு எப்படியா இருந்தாலும் செய்கிறது செய்கிறது தான் பிரச்சனை. அந்த ஒரு பாவத்தை பிரச்சனையை கொடுக்கறது கொடுக்கும், எவ்வளவு சுபநிலையில் இருந்தாலும் அந்த பாவத்தை ஓரளவுக்கு நசுக்கித்தான் நல்ல நிலையில் இருந்தால் பிற்பகுதியில் கொடுக்கும். ஒரு இருட்டு கிரகம் உள்ள நுழையும் போது ராகு வந்து ஒரு குருவின் பார்வையில் இருக்கிறார், ஒரு சுக்கிரன் நிலையில் இருக்கிறார். இருந்தாலும் கோச்சாரத்தில் அந்த ராகுவுக்கு தனி காரகத்துவங்கள் இல்லை. ராகுனுடைய காரகத்துவங்கள் சொல்லக்கூடிய பல விஷயங்களும் அந்த இடத்துல நடக்கலை. அப்போது கோச்சாரத்தில் ராகுவுக்கு அந்த வீட்டு அதிபதி ராசிக்கு என்ன ஆதிபத்தியம், லக்கணத்துக்கு அது என்ன ஆதிபத்தியம், அந்த அதிபதியினுடைய காரகத்தின் வழியாக தான் ரெண்டு கலந்து தான் அந்த ராகு செய்யுது. இதுதான் ஒரு ஆய்வில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. ஒரு ராகு கோச்சாரத்தில் ஒரு பாவத்துக்குள்ளே நுழையும் பொழுது ராசிக்கு அது எத்தனாம் பாவகம், இதில் சொன்ன மாதிரி தான் துலா ராசிக்கு 8ஆம் பாவகம். என்ன ஒரு 8ஆம் பாவகம் சுபநிலையில் இருந்தாலும் சரி, முதலில் வந்து ராகு கெடுபலன்களை கொடுக்கும். அடுத்தது லக்கணத்துக்கு அது எத்தனாவது ஆதிபத்தியம் அப்படிங்கிறத மெயினாக தெரிஞ்சுக்கணும். அந்த ஆதிபத்தியத்தின் அதிபதி யார், இது மூணும் தான் அந்த ராகு கோச்சாரத்தில் கொடுக்கக்கூடியது. அது எந்த பாவகமாக இருந்தாலும் அந்த பாவகத்தினுடைய தன்மை, ராசிக்கு அது எத்தனாம் பாவகம், லக்கணத்துக்கு அது எத்தனாம் பாவகம், அந்த ராசியினுடைய அதிபதி, இது மூணும் கொடுக்கக்கூடியதான் அந்த இருள் கடும் இருட்டு கிரகமான கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகுவினுடைய ராகு செய்யக்கூடிய அமைப்பு. ராகுவத்துக்கு தனி காரகத்துவங்கள் அங்கே கோச்சாரத்தில் வந்து நடக்கலை, எந்த வகையிலையும் நடக்கலை அப்படிங்கிறதான் உண்மை. பாவகங்கள் பாதிக்கப்படும். அது எத்தனாவது பாவகம், அந்த பாவகாதிபதி சம்பந்தப்பட்ட காரகத்துவம். அப்போ ராகு கொடுக்கறது அந்த அதிபதியினுடைய காரகத்துவம், ராசி லக்கணத்தினுடைய ஆதிபத்தியம், இது மூணும் தான் கோச்சாரத்தில் ராகு கொடுக்கக்கூடியது. ராகுவினுடைய காரகத்துவங்கள் வந்து எதுவுமே அங்கே செயல்படுத்த முடியல, அதாவது அந்த நடக்கலை அப்படிங்கிறதான் உண்மை. நடக்கலை. ராகு போகும்போது அதனுடைய சம்பந்தப்பட்ட அந்த காரகத்துவங்கள் நடக்கணும் இல்லையா? ஏன்னா அதுக்கு தனி வீடு கிடையாது. ராகு நிற்கும் வீடு, தன்னை பார்த்த சேர்ந்த கிரகங்கள், தான் நின்ற வீட்டின் அதிபதி. இது பொதுவாக சொல்லப்பட்டது தான். அதுதான் வந்து அதாவது தசாபுத்தி அமைப்பின்படி பலன்கள் சம்பவங்கள் நடந்தே தீரும். என்ன தசாபுத்திகள் நடக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கோச்சாரமும் வரும். எல்லாம் ஒரு கனெக்டில் தான் இருக்கும். கிரகங்கள் எல்லாமே வந்து நல்லது நடக்கும்போது நல்லதாக வரும். ஒரு சில சம்பவங்கள் வந்து கெடுதல் நடக்கும்போது கெடுதலாகவே வரும். அது தசாபுத்தி அமைப்புகளும் கோச்சாரமும் ஒரே இணைவில் தான் இருக்கும். நாம் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்போ பொதுவாக கோச்சாரத்தில் ராகுவுக்கு அதனுடைய சொந்த காரகத்துவங்கள்னு ஒன்று அங்கே வந்து செய்யக்கூடிய அமைப்பில் அங்கே இல்லை. அந்த ராசிக்கு என்ன ஆதிபத்தியத்தில் உள்ளே போகுது, அந்த ஆதிபத்தியனுடைய பலன். அடுத்தது அந்த ஆதிபத்தியம் லக்கணத்துக்கு எத்தனாம் பாவகமாக வருகிறது, அந்த ஆதிபத்தியத்தின் வழியாக அந்த ராசிக்கு யார் அதிபதி, அதனுடைய காரகத்துவத்தை ராகு செய்யும். இது மூணும் தான் ராசி லக்கணம் சம்பந்தப்பட்ட பாவகம், ராகு கடக்கும் பாவகம். ராகு எந்த பாவகத்தை கடக்குதோ அது ராசிக்கு எத்தனாவது பாவகம், லக்கணத்துக்கு எத்தனாவது பாவகம், ராகு கடக்கும் ராசியினுடைய அதிபதியினுடைய காரகத்துவம். இது மூணும் தான் கோச்சாரத்தில் ராகு கொடுத்தது அனுபவித்து தான் ஒரு சில விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். அதனால் கோச்சாரத்தில் ஏதோ நமக்கு தெரிஞ்ச சிற்றறிவுக்கு தெரிந்தவரை கோச்சாரத்தில் வந்து நம்ம வந்து பார்த்தோன்னே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ராகு இந்த பாவத்துக்குள்ளே போகுது அப்படின்னாவே அது ராசிக்கு எத்தனாவது ஆதிபத்தியம், லக்கணத்துக்கு அது எத்தனாவது ஆதிபத்தியமாக வருகிறது, அந்த ராகு கடக்கம் ராசியின் அதிபதி யார், இதில் தான் பலன்கள் இருக்கும். ராகு அதை தான் செய்ய போகுது, அதுதான் செய்யும். அந்த ராசியினுடைய அதிபதி இருக்கும் நிலையை பொறுத்து ராகு சொந்த ஜாதகத்தில் இருக்கும் நிலையை பொறுத்து பலன்கள் வந்து பர்சன்டேஜ் கணக்கில் தான் இருக்கும். ஆனால் நடந்தே தீரும். 30% நடந்தாலும் ராகு அந்த பாவத்தை வந்து கெடுக்குதுன்னா கெடுத்தே தான் தீரும், அதிலெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் ராகுவினுடைய காரகத்துவங்கள் செயல்பாடுகள் என்று சொல்லக்கூடியது தனிப்பட்ட காரகத்துவங்கள் ராகுவுக்கு அங்கே கோச்சாரத்தில் செஞ்ச மாதிரி செய்யலை. அந்த பாவத்தினுடைய அதிபதியினுடைய காரகத்துவங்கள் தான் அங்கே தூக்கலாக இருக்கும், அதுதான் செய்யும். அதில் தான் வந்து பிரச்சனையை கொடுத்தாலும் அதில் தான் கொடுக்கும். அது எந்த அளவுக்கு நடக்க போகுதோ அதை தாங்கக்கூடிய நிலையில் வந்து இருக்கிறீங்களா இல்லையாங்கிறது லக்னாதிபதியை பொறுத்தது. லக்னாதிபதி என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து தான் நீங்கள் தாங்குவீங்களா தாங்க மாட்டீங்களா, அது லக்னாதிபதி கொடுக்கறது கொடுக்கறது தான். ராகு இந்த பாவத்தில் ஒரு பாவத்தில் போகுது அப்படின்னா அந்த பாவகம் வந்து கடுமையாக ஒரு பாதிக்கக்கூடிய அமைப்பு தான் உருவாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ கோச்சார ராகுவுக்கு தனி காரகத்துவங்கள் இல்லை. அந்த வீட்டு அதிபதி போல தான் செய்யுது. அந்த ராசி லக்கணத்தினுடைய ஆதிபத்திய பலன்களும் அந்த வீட்டின் அதிபதியின் காரகத்துவங்களும் தான் கலந்து அந்த ராகு கோச்சாரத்தில் வந்து நடத்துது. அதுதான் வந்து ஒரு நமக்கு அனுபவிக்கக்கூடிய அமைப்பில் ராகு கொடுக்குது. அப்போ நமக்கு எப்படி இருக்கணும்? 8ஆம் இடம் ராசிக்கு 8ஆம் இடம் எப்படி இருக்குது, எத்தனாம் பாவகம் லக்கணத்துக்காக எத்தனாம் பாவகம் வருது, அந்த ராசி அதிபதி எப்படி இருக்கிறார், ராகு கிடக்கும் ராசி அதிபதியின் நிலை என்ன, இந்த ராகுவை பார்க்கும் இணையும் கிரகங்களை பொறுத்து பலன்கள் வந்து அதான். ராகுவுக்கு தனி காரகத்துவங்கள் இல்லை கோச்சாரத்தில். அந்த ராசி லக்கணத்தினுடைய ஆதிபத்திய பலன், அந்த ராசியினுடைய அதிபதியினுடைய செயல்பாடுகள், அதை மட்டும்தான் அந்த ராகு கோச்சாரத்தில் செய்யுது. அவரவர்கள் இருக்கும் நிலையை பொறுத்து, இணைந்து பார்த்து சேர்ந்து இருக்கக்கூடிய கிரக நிலையை பொறுத்து கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, அந்த வீட்டு அதிபதி எப்படி இருக்கிறார், அந்த ஆதிபத்தியத்துக்கு கனெக்ட் யார் யார் இப்போ ஆகிறாங்க, ராகு கிடக்கும் பாவகத்திற்கு எந்தெந்த கிரகங்கள் கனெக்ட் ஆகுது, பார்வை இணைவு, அந்த கிரகங்களின் சுப பாவத்துவத்தை பொறுத்து ராகுவினுடைய அந்த கடக்கும் ஆதிபத்திய பலன்கள் அந்த ராசியினுடைய அதிபதியின் பலன்கள் தான், காரகத்துவத்தை தான் தொழில்கள் அந்த எந்த வகையில் ஒரு சிக்கலை கொடுக்கணுங்கிறத அந்த ராகு கிடக்கும் ராசினுடைய அதிபதியின் தொழில்களில் தான், இல்லை அந்த அதிபதியினுடைய காரகத்துவம் தான் எந்த பாவத்தில் இணையுதுங்கிறத பொறுத்து. இது தொழில் ஸ்தானத்தில் அமைஞ்சது. 10ஆம் பாவத்தின் வழியாக ஒரு சிலர்களை கெடுதலை கொடுத்தது. அந்த ராகு ஒரு சுபநிலையில் இருந்தாலும் ஒரு சில தப்பிச்சு வெளியே வரக்கூடிய அமைப்பில் லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. தப்பிச்சு வெளியே வர முடியலனா லக்னாதிபதி வலுவிழந்து விட்டார், அந்த ராகு கடக்கும் பாவகாதிபதி வலுவிழந்திருக்கிறார். அந்த ராகு கடக்கும் பாவகத்தை பாவக்கிரகங்கள் அதிகம் பார்த்து அந்த ஆதிபத்தியம் கெட்டு போயிருக்கிறது அப்படிங்கிற நிலையில் ஒரு கடுமையான பாதிப்புகளை அந்த ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகு கடக்கும் பொழுது செய்யும். ஆனால் ராகு செய்கிறது என்ன, அதனுடைய சொந்த காரகத்துவங்களில் அங்கே எதுவும் நடக்க போகிறதில்ல. ஆதிபத்திய பலன்கள் லக்கணம் ராசி, அது ராகு கடக்கும் பாவகத்தினுடைய அதிபதி, அதிபதியின் காரகத்துவம், இதுதான் ராகு கோச்சாரத்தில் செய்யக்கூடியது.
ராகுனுடைய தனி காரகத்துவங்கள்னு எவ்வளவோ சொல்லப்பட்டிருந்தாலும் கோச்சாரத்தில் அது அந்த பலன்கள் நடக்கிறது இல்லை. இதெல்லாம் முழுவதுமாக அனுபவித்து தெரிந்து கொண்டது. எனவே கோச்சாரத்தில் நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா உங்களுடைய ஜாதகத்திலே நீங்கள் பார்க்கலாம், நம்மளுடைய ராசிக்கு இந்த பாவத்தில் ராகு வரப்போகுது, இது லக்கணத்துக்கு இத்தனா பாவமாக வருது, அதிலிருந்து நடக்க போகுது. அந்த ராகு கடந்து செல்லும் அந்த ராசியினுடைய அதிபதி யார், உங்கள் ராசிக்கு அது எத்தனாம் அதிபதி, லக்கணத்துக்கு எத்தனாம் அதிபதி, எந்த பாவத்திலிருந்து வருது, அதனுடைய காரகத்துவத்தை தான் ராகு முழுமையாக கோச்சாரத்தில் செய்யும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ராகை பற்றி பேசினா நிறைய பேசிக்கிட்டு இருக்கலாம். இருந்தாலும் நமக்கு வந்து இதுதான் நடக்கணும், இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒரு பலன் எடுக்கணும். கோச்சாரத்தில் ராகு இதுக்குள்ளே போகுதுன்னா இதுதான் நடக்க போகுது. அது பர்சன்டேஜ் வித்தியாசம் இருக்கலாம். ஒருத்தருக்கு 50% நடக்கலாம், ஒருத்தருக்கு 70% நடக்கலாம். அது அந்த பாவகம் என்ன நிலையை பொறுத்து. என்ன நிலையில் என்ன அதிகமாக ஒரு பாவகிரகங்கள் பாதிக்கப்பட்டிருக்குதா, சுபகிரகங்கள் தொடர்பில் இருக்குதா, கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது, அந்த பாவகம் எப்படி இருக்குது. ராகு ஒரு பாவத்தில் போய் கடந்து செல்லும் பொழுது கோச்சாரத்தில் அது பிறந்த ஜாத அமைப்பின்படி அந்த பாவகம் சுபநிலையில் இருந்தால் பெரிய பாதிப்புகள் வரப்போகிறதில்லை. ஏதோ ஒரு வகையில் காப்பாற்றக்கூடிய அமைப்பு, லக்னாதிபதி வலுவாக இருப்பார். அதனால் வந்து எதையும் அந்த ராகு கொடுக்கக்கூடிய ஒரு லக்கணத்துக்கு ஆகாத ராசிக்கு ஆகாத கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்தாலும் லக்னாதிபதி வலுவாக இருக்கும் பொழுது அதை சமாளிக்கக்கூடிய நிலை வந்து அந்த ராகு கொடுக்குற ஒரு சில சம்பவங்களில் தப்பிக்கக்கூடிய அமைப்பு, என்ன நிலையில் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக என்ன, கோச்சாரத்தில் ராகு உள்ள நுழையும் பொழுது அந்த பாவகம் பாதிக்கும். ராசிக்கு எத்தனாம் பாவகம், லக்கணத்துக்கு எத்தனாம் பாவகம், ராகு கடக்கும் அந்த ராசியினுடைய அதிபதி, அதிபதியினுடைய காரகத்துவம், இதுதான் கோச்சாரத்தில் ராகு செய்ய போகிறது, வேறு ஒன்றும் செய்ய போகிறதில்ல. இந்த மூணு எப்படிங்கிறது ஆனால் நடந்தே தீரும், அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. பர்சன்டேஜ் வித்தியாசம் நடக்கும். இப்படி தான் நம்ம ராகு வந்து கோச்சாரத்தில் கடக்கும் பொழுது நாம் நம்ம ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சக்கூடிய அமைப்பு. எனவே thanks for வாட்சிங்.